இனிமே தாங்க கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக இருக்க போது எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. கனமழை பொறுத்தவரை இனி அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல ரொம்பவே தீவிரமா இருக்க போது நிச்சயமாக பல்வேறு மாவட்டங்கள்ல பலத்த மழை வெளுத்து வாங்கும். பகல் நேரங்கள்ல என்னதான் ஒரு பக்கம் வெயிலுடைய தாக்கம் இப்போதைக்கு இருந்தாலுமே கூட வரப்போகிற நாட்கள்ல பெய்யக்கூடிய மழை பொழிவு ரொம்பவே அதிகமாக இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்ல போறோம். நண்பர்களே, கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. உங்களுக்காகவே ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கையானது அறிவிக்கப்பட்டு வருகிறது. அடுத்து வரக்கூடிய நாட்களில் தமிழ்நாடு முழுவதுமாகவே பரவலாக மிதமான மழை கிடைக்கும். அதுல சில மாவட்டங்கள்ல கனமழையும் பதிவாக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இது ரொம்ப நாளா நம்ம சொல்லிட்டே இருக்கிறோம். ஜூலை இறுதியில நிறைய மாவட்டங்கள்ல கனமழை தீவிரமா இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளா நம்ம சொல்லிட்டு இருக்கோம். தொடர்ச்சியாக அதே போல நம்ம தேதிகளும் இப்ப நம்ம பார்க்கலாம். எந்தெந்த தேதிகள்ல இந்த மழை தீவிரம் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து பார்க்க தான் போகிறோம். அதாவது கிட்டத்தட்ட நமக்கு இந்த ஜூலை 29 ஆரம்பிச்சு ஆகஸ்ட் 2, 3 வரைக்கும் கனமழை தீவிரமா இருக்க போகுது. அதுக்கப்புறம் மறுபடியும் சற்று மழை தீவிரம் குறைந்து ஆகஸ்ட் 2வது வாரத்துல கனமழை வெளுத்து வாங்கிரும். இப்போ நமக்கு அடுத்த சுற்று மழை பொழிவு ரொம்ப தீவிரமான கனமழையா தான் இருக்க போது. குறிப்பா கடலோர மாவட்டங்கள் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அதிக மழை கிடைக்கும். தமிழ்நாட்டுல இப்ப இந்த சுற்று மழையில அதிக மழை பொழிவு கடலோர மாவட்டங்கள்ல கிடைக்க போது. வட தமிழக கடலோர மாவட்டங்கள் வருகிற ஜூலை 29 முதல் ஆகஸ்ட் 2 வரை மழை தீவிரம் அதிகமாக இருக்கும். கனமழை எச்சரிக்கை உறுதியாக இருக்கு. அப்ப அதுக்கு முன்னாடி ஜூலை 29க்கு முன்னாடி மழையே வராதாங்க அப்படின்னா மழை வரும். லேசானது முதல் மிதமான மழையாக ஆங்காங்கே பகுதியாக பதிவாகும். ஆனா நமக்கு 29ல இருந்து பெய்யக்கூடிய மழை பொழிவு சற்று கனமழையாக வெளுத்து வாங்கும். பலத்த சூறை காற்றும் வீச வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அதுல குறிப்பா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல அதிக அளவு நமக்கு மழை கிடைக்கும். கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியில மிதமான மழை மட்டும் தொடர்ந்து பதிவாகும். ஆகவே இந்த மாத இறுதியிலையும் ஆகஸ்ட் முதல் வாரத்திலும் வட தமிழக கடலோர மாவட்டங்கள்ல பரவலாக கனமழையானது அதிகரிக்க போது இப்பவே நீங்க தயாராகி கொள்ளுங்க. அடுத்ததாக வட தமிழக டெல்டா மாவட்டங்கள், குறிப்பாக உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்ட பகுதிகள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா சில இடங்கள்ல பரவலாக நமக்கு மிதமான மழை வரைக்கும் பதிவாகும். வட தமிழக உள் மாவட்டங்கள்ல அங்கேயுமே நமக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமும், ஆனால் டெல்டா மாவட்டங்களை ஒப்பிடும்போது உள் மாவட்டங்கள்ல காற்றுடைய வேகம் மாலை நேரங்கள்ல சற்று அதிகமாக இருக்கும். தரை காற்றுடைய வேகம் பொறுத்த வரைக்கும் சற்று கூடுதலாக இருக்கும். டெல்டா மாவட்டங்கள்ல காற்றுடைய வேகம் பொறுத்த வரைக்கும் உள் மாவட்டங்களை ஒப்பிடும்போது சற்று குறைவாகவும் உள் மாவட்டங்கள்ல காற்றின் வேகம் அதிகமாகவும் காணப்படும். இரண்டு இடங்களுமே மிதமான மழை மட்டுமே பதிவாக வாய்ப்பு. தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, மயிலாடுதுறை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களும் வட தமிழக உள் மாவட்டங்கள் இரண்டு பகுதிகளுமே மிதமான மழை மட்டுமே நமக்கு பதிவாகும். அதுல ஏதேனும் ஒரு சில இடங்கள்ல சற்று கனமழையும் எதிர்பார்க்கலாம். ஆனா கடலோர மாவட்டங்கள்ல உறுதியாகவே கனமழை அப்படிங்கிறது எல்லா பகுதிகளுக்கும் கண்டிப்பாக உண்டு.
அடுத்தபடியாக தென் மாவட்ட பகுதிகள் அநேக நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவே இருக்கும். மழை பொழிவு வந்து எல்லா இடங்களுக்கும் நமக்கு 100% தற்போதைக்கு தென் மாவட்டங்களில் பதிவாக வாய்ப்பு கிடையாது. மாத இறுதியிலையும் ஆகஸ்ட் முதல் வாரங்களிலும் மிதமான மழைக்கான வாய்ப்பு இருக்கு. ஜூலை 29லிருந்து படிப்படியாக தென் மாவட்டங்களிலும் கணிசமாக நமக்கு மழை வாய்ப்புகள்லாம் அதிகரிக்கும். ஆகஸ்ட் முதல் வாரங்களிலும் ஓரிரு இடங்களில் மிதமான மழையானது தொடர்ந்து பதிவாகும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் மலைப்பகுதிகளில் கனமழை எச்சரிக்கை. அதை ஏற்கனவே சொன்னது போல நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதிகளில் கனமழையும், மற்ற இடங்களில் மிதமான மழையும், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியில் வரக்கூடிய நாட்களிலும் தொடர்ச்சியாக மிதமான மழை மட்டும் தொடரும். அதிக அளவில் நமக்கு கனமழை வருமா அப்படிங்கிறதும் கேட்டிருக்காங்க தேனி, தென்காசியில. தற்போதைக்கு ரெட் அலர்ட், வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை எதுவும் இல்லை. அப்படி இருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக நம்ம அறிவிக்கிறோம். நண்பர்களே, மறக்காம நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கைகளை பெற்றுக்கொள்ளுங்க.